அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கு பெண்கள் கிடைக்கிற பற்றாக்குறை நிறைய தென்படுது. எல்லா குமுகாயத்திலும், குமுகாயம்னா சமுதாயத்தை தான் நான் குமுகாயம்னு சொல்கிறேன். ஒரு மாப்பிள்ளைக்கு பெண் கிடைக்கிறதுனா ரொம்ப ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது அது. அதாவது அந்த மாப்பிள்ளைக்கு நல்ல தகுதி இருந்தும், நல்லா படிச்சிருப்பார், நல்லா கை நிறைய சம்பாதிப்பார், இவ்வளவு பொருள் ஏந்துக்கள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்துமே அவருக்கு பெண் தேடும்பொழுது பெண் கிடைக்காது. ஆனால் இதே வேளையில் ஒரு நல்ல குடும்பம், பெரிய குடும்பமாக இருப்பாங்க, நல்ல ஏந்துக்கள் உடைய குடும்பம், பொருளாதாரத்தில் நல்ல வலுவான குடும்பமாக இருப்பாங்க, பொண்ணு நல்லா படிச்சிருக்கும், பொண்ணு நல்லா அழகாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட பெண் வந்து அந்த பெண்ணை விட ஏந்துக்கல்ல குறைவாக இருக்கலாம், அல்லது இவங்க குடு குமுகாயத்தோட அந்த குமுகாய அடுக்கில் கீழ் தட்டில் உள்ள ஒரு ஆண்மகனை இந்த பெண் வந்து விரும்பியிருப்பா. அந்த ஆண்மகனை அந்த ஆண்மகனோட ஊட விட்டு ஓடி இருப்பாங்க. அந்த அவங்க திருமணம் செய்கிறதுக்கு தடையாக இருக்குது, அவங்க குமுகாய அமைப்பு வந்து தடையாக இருக்குது அப்படின்ட்டு அந்த ஆண்மகனோட வீட்டை விட்டு வெளியேறி போய் தனியாக திருமணம் செஞ்சு கொள்வது இருக்குது. அப்படி திருமணம் செஞ்சு கொண்ட பிறகு எவன் அழைச்சிக்கிட்டு போனானோ அவன் அந்த பெண்ணை வந்து விரட்டி விட்டுருவான். இது பெரும்பாலும் நடக்குது. இந்த பெண்ணுடைய தகுதிக்கும் அவனுக்கும் சிறிதளவு கூட பொருத்தம் இருக்காது. இந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு இவனுடைய குடும்பத்துக்கும் அந்தளவுக்கு பொருத்தம் இருக்காது. பொதுவாக ஏந்துக்கல்ல அந்த பணம் பணக்கார அந்த பொருளாதாரத்தில் ஏந்துக்களே இருக்காது. இவ்வளோ படி மேலே இருக்கிற இந்த பெண் வந்து அவ்வளவு குறைவான பொருளாதாரம் இருக்கிறவனாகவும் இருக்கலாம், அல்லது சமுதாயத்தில் இவங்களோட கீழே இருக்கவனாகவும் இருக்கலாம். அதை நான் வந்து சாதிய பாகுபாடாக பார்க்கல, இங்கே இன்றைய சூழ்நிலையை அதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேணாம். இரண்டாவது, இந்த பெண்ணுடைய அழகுக்கும் இந்த புதுசாக வந்த ஆணுடைய அழகுக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இருக்காது. இந்த பெண் நிரம்ப அழகாக இருப்பாள், இவனை பார்த்தா பார்க்கவே முடியாத அளவுக்கு முக அமைப்பில் அழகில் குறைவாக இருப்பான். அப்படிப்பட்ட அந்த பையனோட காதல் வயப்பட்டு போய் வாழ்வாங்க. நல்லா வாழ்ந்தாங்கன்னா எந்த ஒரு தொல்லையுமே கிடையாது. அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்குது, அவங்க வாழ்கிறாங்கன்ட்டு போயிடலாம். அதில் இன்றைக்கி பெரும்பாலும் என்ன நடக்குது அப்படின்னா, அழைச்சிக்கிட்டு போகிறவனுங்க கொஞ்ச நாள் அந்த பெண்ணை ஏமாற்றிட்டு அந்த பெண்ணோட நல்லா ஒன்றா இருந்துட்டு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு அந்த பெண்ணை கடைசியில் கைவிட்டுருவாங்க. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த பெண் அவங்க பிறந்த வீட்டுக்கும் வர முடிய மாட்டேங்குது, அவனோடய வாழ முடியலை, வாழ வழி இல்லாமல் ஒன்று தவறான வழிக்கு தள்ளப்படுறாங்க, தவறான வாழ்க்கை முறைக்கு தள்ளப்படுறாங்க, அல்லது தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இப்படி பல இன்னல்கள் நடக்குது. இதுக்கு என்ன காரணம்? இந்த பெண்கள் ஏன் அது போன்ற பசங்கள்கிட்ட போய் மாட்டுறாங்க அப்படின்னா, அதற்கு முகமையான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெண்களுடைய உளவியலும் அவர்களை சார்ந்த சூழ்நிலை தான் காரணம். என்ன அப்படின்னா, இந்த பெண் வளர்ந்த சூழல் எப்படி இருக்கும்னா, இவளை சுற்றி இருக்கும் ஆண்மகன் ஆண்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இவர்களுடைய குடும்ப சூழலில் பெரும்பாலும் ஆண்கள் அதிகாரமாக இருப்பாங்க, அதிகார இடத்துல இருந்திருப்பாங்க. இப்போ ஏந்துக்கள் நல்லா பொருளாதாரம் இருக்கிற குடும்பத்தில் ஆண்கள் பெண்களை சமத்துவமாக ஒரு இயல்பாக அன்பாக நடத்தினார்கள் என்றால் இந்த பெண்கள் அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் எந்தெந்த இடத்துல வந்து ஆண்கள் அதிகாரமாகவும் அந்த குமுகாயத்தில் இருக்கும் அனைத்து ஆண்களுமே பெரும்பாலும் அதிகாரப்போக்கில் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் வளர்கிற பெண்கள், அந்த சூழலில் வளர்கிற பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஆண்கள் பெண்களை அதிகாரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த பெண்ணுக்கு நல்லா எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க, இது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, படிக்க வைப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் அந்த ஆண்களுடைய அந்த அதிகாரப்போக்கு இவங்களுடைய மனசை ஆழமாக பதிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இது போன்ற பெண்கள் எவ்வளோ அழகாக இருந்தாலும் இதே சமுதாய அடுக்கு, இந்த குமுகாய அடுக்கில் உள்ள மற்ற ஆண்களை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அந்த ஆண்கள் மீது என்ன ஒரு எண்ணம் ஏறும் அப்படின்னா, இவங்களும் அந்த அதிகாரப்போக்கெலாம் இருப்பாங்கங்கிற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கும். அது மறைமுகமாக ஆழ் மனசில் இருக்கும். அந்த ஆண்மகன் நல்ல ஏந்துக்கள் இருந்தாலும், நல்லா அழகானவனாக இருந்தாலும், நல்லா படிச்சிருந்தாலும் இவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். அது வெளி வெளியில் தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஆண்கள் வந்து இந்த பெண்ணை பார்த்து அவனுடைய காதலை வெளிப்படுத்தினால் கூட இந்த பெண்கள் அந்த அளவுக்கு அவர்களிடம் வீழ மாட்டாங்க. ஆனால் இந்த பெண்ணை விட பொருளாதாரத்திலோ அல்லது குமுகத்திலோ கீழே இருக்கும் ஆண்கள் வந்து இந்த பெண்ணிட்ட அணுகும் பொழுது இவங்க தொடக்கத்தில் அவங்கள ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆனால் இந்த ஆண்களுடைய திறமை என்னவாக இருக்கும் அப்படின்னா, இது போன்ற பெண்களிடம் மிகவும் அன்பாகவும் அடக்கமாகவும் நடந்து கொள்வார்கள். அந்த பெண் எவ்வளவு பேசினாலும் திட்டினாலும் அதை பொருட்படுத்தாமல் அவங்களுக்கு அடக்கமாகவும் சுட்டித்தனமாகவும் அதிகாரப்போக்கு இல்லாமலும் இல்லாமலும் அந்த பெண்ணை பின்தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பின்தொடரும்போது என்ன ஆகும்னா, இந்த பெண்களுக்கு ஒப்பிடு ஒரு ஒப்பீடு ஏற்படும் அவங்க மனசில். அவர்களுடைய குமுகாயத்தில் அந்த சூழலில் இருக்கிற ஆண்களுக்கும் புதிதாக வந்த இந்த குமுகாயத்தைச் சேர்ந்த ஆண்கள் இவர்களுடைய அணுகுமுறையை வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க அதிகாரப்போக்கில் இருப்பாங்க. இந்த பசங்க எப்படி இருப்பாங்கன்னா, அன்பாகவும் அடங்கி போகிறவனாகவும் இந்த பெண்ணை வந்து சுற்றி சுற்றி வருவாங்க. இவங்களுக்கு என்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் உடனே செஞ்சு கொடுற செஞ்சு கொடுக்குறது போல் அவங்க வந்து நினைப்பாங்க. இவனுக்கு இந்த பொண்ணுக்கு வந்து சின்னதாக ஒரு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படலாம், அதை உடனே வாங்கி கொண்டாந்து கொடுப்பாங்க, கேட்காம வாங்கி கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்படி சின்ன சின்னதாக அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதை செய்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இதை பார்க்கும்பொழுது இவங்களுக்கு என்ன ஆகும்னா, இவன் ரொம்ப நமக்கு அடங்கி போவான்னு நினைப்பாங்க. அவனை அந்த பெண்களை அதிகாரப்படுத்தின ஆண்களுக்கும் தனக்கு அடங்கி போகிற ஆண்களுக்குமான அந்த ஒப்பீடை வந்து அவங்க மனசு செய்ய தொடங்கிறோம். அதே நேரத்தில் அந்த ஆண்கள் வந்து ஒரு சுட்டித்தனம் இல்லாமல் ஒரே ஒரு இடைவெளியை வச்சுருப்பாங்க. எப்போவுமே ஆண்கள் பெண்களுக்கான இடைவெளியை வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஆண்கள் வந்து அந்த இடைவெளி இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக இவங்க எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அடக்கமாக சுட்டித்தனமாக விளையாட்டுத்தனமாக இருப்பானுங்க. இது என்ன ஆகுன்னா இவங்களுக்கு ஒரு புதிய ஒரு தாக்கத்தை அவங்க மனசில் ஏற்படுத்தும். அப்போ இந்த பையன் கூட போனால் நம்ம நல்லா மகிழ்ச்சியாக வாழலாம், நம்முடைய குமுகாயத்தில் இருக்கும் ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் அவங்க நம்மளை அதிகாரப்படுத்தி தான் இருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு அடங்கி போக வேண்டியிருக்கும். இந்த ஆண்மகனை திருமணம் செஞ்சு கொண்டால் ஒரு நண்பர்கள் போல் மகிழ்ச்சியாக வாழலாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஏற்படும் பொழுது தான் என்ன ஆகும்னா இந்த ஆண்களிடம் அவர்கள் வந்து காதல் வயப்பட்டுருவாங்க. அப்படி காதல் வயப்பட்ட பிறகு அது நெருக்கமாயிடும். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கே தெரிஞ்சிடும், இந்த பையனை அழைச்சிட்டு போய் நம்ம வீட்டில் விட்டால் இவனை நமக்கு திருமணம் செஞ்சு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகும் போது என்ன ஆகும்னா இந்த பெண்கள் இந்த ஆண்களை நம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்த பிறகு தான் தெரியும் இவன் என்ன செய்வான் அப்படின்னா, அழைச்சிட்டு போயிட்டு நல்லவனாக இருந்தால் வச்சு நல்லா வாழ்ந்துருவான், உண்மையாக விரும்பியிருந்தால் உண்மையாக காதலிச்சிருந்தால் வாழ்ந்துருவான். ஆனால் இவன் என்ன செய்வான், பெரும்பாலான ஆண்கள் பெரும்பாலான ஆண்கள் என்ன செய்கிறானுங்க அப்படின்னா அழைச்சிக்கிட்டு போயிட்டு அந்த பெண்ணை என்னென்னலாம் செய்யணுமோ செஞ்சிருவாங்க. பாலுறவு செய்கிறது எல்லாமே செஞ்சுட்டு நல்லா ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை ஒரு குழந்தையை சுமக்கிற நேரத்தில் என்ன செய்வானுங்க அப்படின்னா துன்புறுத்த தொடங்கிடுவாங்க. அடிக்கிறதா இருக்கட்டும், அவங்கள பட்டினி போடுறது, ஒரு சாப்பாடை கூட கொடுக்க மாட்டாங்க ஒழுங்காக. இந்த நிலையில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல், நான் ஏற்கனவே சொன்னது போல் வீட்டுக்கும் வர முடியாமல் இவன் கூடயும் வாழ முடியாமல் ஒன்று தற்கொலை செஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா தவறான தொழிலில் ஈடுபடுற பெண்களும் இருக்கிறாங்க. இந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த ஆண்மகன் அடுத்த ஒரு பெண்ணை நோக்கி போயிடுவான். இது இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. சில குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விட்டுருவாங்க, சில குடும்பத்தை சேர்ந்தவங்க இது வெளியில் தெரிஞ்சு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, இல்லைன்னா அந்த பொண்ணை கொலை பண்ணிடுறாங்க. இதுதான் இங்கே நம்ம மிகவும் பார்க்கக்கூடியது. ஏமாற்றிட்டு போன அந்த பையனை எதுவும் செய்யலைன்னா கூட அந்த பெண்ணை கொலை செஞ்சிடறாங்க. சில இடங்கள்ல அந்த பையனை பிடிச்சும் கொலை பண்ணிடுறாங்க எல்லாம். ஆனால் பெரும்பான்மையாக பாதிக்கப்படுவது அந்த பெண்கள் தான். இந்த பையனை நம்பி வர அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டுறாங்க. இப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெண்களிடம் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இல்லாததான் பெருமை பெரும்பான்மையான காரணமாக இருக்குது. இதை செஞ்சாங்கன்னா இது போன்ற ஆட்களிடம் இந்த பசங்கள்கிட்ட போய் இவங்க மாட்ட மாட்டாங்க. ஒருவேளை அன்பாக இருந்தாலும் கூட இது போன்ற ஆண்களிடம் இந்த பெண்கள் மாட்டிக்கிறதும் வழக்கமாக இருக்குது. இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா அந்த பெண்களுடைய சூழ்நிலையில் சிறிய மாறுதல்களை வந்து நம்ம ஏற்படுத்தி தான் ஆகணும். ஏற்படுத்தாமல் இந்த குற்றங்கள் நடைபெறாமல் நம்மளால் தடுக்கவே முடியாது. ஏன்னா இது போன்ற ஆண்கள் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள போய் நம்ம தடுக்க முடியாது. அவங்களுடைய பின்புலம் வேறு போல் இருக்கும். அவங்கள போய் நீங்கள் ஏதாவது செஞ்சு செஞ்சீங்கன்னா உங்கள் மீது வழக்கு தொடுக்கலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள் வளர்க்கப்படும் சூழ்நிலையை நம்ம கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கணும். பெண்கள் என்ன செஞ்சாலும் நம்ம அதில் கவனமாக இருக்கணும். பெண்கள் மீது அன்பாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அதிகமாக செல்லம் கொடுக்கவும் கூடாது. இவ்வளோ இதெல்லாம் பார்த்து நம்ம வளர்க்கணும். இந்த நாடக காதல் அப்படிங்கிற இந்த ஒன்றுக்கு முதன்மையான காரணம் என்னென்னா இதுதான். இதனால தான் இவ்வளவு அழகான பெண்கள் இப்படிப்பட்ட ஆண்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அவங்க வாழ்க்கையவே இழந்துடுறாங்க. இந்த ஒரு பதிவின் வாயிலாக இதுக்கான காரணத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு இதுலேருந்து மீள்வதற்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற புரிஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.